இது பற்றி ஹர்பஜன் சிங் பேசியது, நல்ல திறமையை கொண்டுள்ள ராகுல் சரியான பேட்ஸ்மேன். அவரிடம் டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு தேவையான டெக்னிக் இருக்கிறது. கடினமான பந்துகளை எப்படி விட வேண்டும் என்பதை அறிந்துள்ள அவரிடம் அனைத்து விதமான ஷாட்டுகளும் உள்ளது. வேகம், சுழல் ஆகிய பந்துகளை நன்றாக எதிர்கொள்ளும் அவர் ஷார்ட் பிட்ச் பந்துகளையும் நன்றாக அடிக்கிறார். எனவே அவருடைய தரத்திற்கும் திறமைக்கும் பேட்டிங் சராசரி 50க்கு 55 ஆக இருக்க வேண்டும். எனவே இங்கிருந்து அவரிடம் பெரிய முன்னேற்றத்தை காணலாம். நிறைய மேடு பள்ளங்களை கொண்ட அவர் காயத்தாலும் நீண்ட காலம் விளையாடவில்லை. இருப்பினும் தற்போது தொடர்ச்சியாக விளையாடும் அவருக்கு ஓப்பனிங் சரியான இடம். எனவே அவருடைய கெரியர் இங்கிருந்து மேலே செல்வதை நாம் எதிர்பார்க்கலாம். அடுத்த 5 வருடத்திற்கு பின் ராகுல் 50க்கு 55 சராசரியை கொண்டிருப்பதை பற்றி நாம் பேசுவோம் என்று ஹர்பஜன் சிங் கூறினார். பெங்களூருவில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் ருதுராஜ் கெய்க்வாட் பங்கு பெற்றார். அப்போது ருதுராஜ் பேசும்போது அவருடைய மைக் ஆஃப் செய்யப்பட்டது. இதனை அடுத்து மேடையில் இருந்த தொகுப்பாளர் ருதுராஜ் பேசும்போது அவருடைய மைக்கை ஆஃப் செய்தது யார் என்று கேட்டார். இதற்கு உடனடியாக பதில் அளித்த ருதுராஜ், ஆர்சிபி ரசிகர்கள் யாராவது இதை செய்திருக்கலாம் என்று கலாய்த்தார். உடனே அங்கிருந்த ரசிகர்கள் அனைவரும் சிரித்தனர். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. முன்னதாக கடந்த சீசனில் முக்கியமான லீக் போட்டியில் சென்னையை தோற்கடித்து பெங்களூரு அணி பிளே ஆப் சுற்றுக்கு முன்னேறியது. இதனால் பெங்களூரு அணியின் அந்த வெற்றியை ரசிகர்களும் வீரர்களும் வெறித்தனமாக கொண்டாடினர். இதனை மனதில் வைத்து ருதுராஜ் மேடையில் அவ்வாறு பேசியதாக ஆர்சிபி ரசிகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். சாம்பியன்ஸ் டிராபி போட்டியில் இந்தியாவுக்கான ஆட்டத்தை பொதுவான இடத்தில் ஹைபிரிட் மாடலில் நடத்த ஒப்புக்கொண்டதற்காக பாகிஸ்தானுக்கு ஐசிசி நஷ்டீடு வழங்கியது. அதன்படி பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்துக்கு ஐசிசி மூலம் 38 கோடி கிடைக்கும். ஐசிசியின் இந்த முடிவை இந்திய அணியின் முன்னாள் தொடக்க வீரர் ஆகாஷ் சோப்ரா விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர் கூறியதாவது, ஹைபிரிட் மாடலில் நடத்துவதற்கு பாகிஸ்தானுக்கு எந்த பண இழப்பும் ஏற்பட போவதில்லை. பொதுவான இடத்தில் நடத்த ஒப்புக்கொண்டதற்காக 38 கோடி கொடுப்பது தொடர்பாக ஐசிசி விளக்கம் அளிக்க வேண்டும். இவ்வாறு ஆகாஷ் சோப்ரா கூறியுள்ளார். 10 அணிகளிடையிலான 18வது ஐபிஎல் தொடர் அடுத்த ஆண்டு 2025 மார்ச் 14 தேதி முதல் மே 25 தேதி வரை நடக்க உள்ளது. இந்த தொடருக்காக மெகா ஏலம் ஜெட்டா நகரில் நடைபெற்றது. இதில் ஸ்ரேயாஸ் ஐயரை 26 கோடியே 75 லட்சம் ரூபாய்க்கு பஞ்சாப் அணி வாங்கியது. கடந்த ஐபிஎல் தொடரை கேப்டனாக வென்ற அவர் இந்த முறை பஞ்சாப் அணியின் கேப்டனாக செயல்பட அதிக வாய்ப்பு உள்ளது. இந்நிலையில் அடுத்த ஐபிஎல் தொடரில் பஞ்சாப் அணிக்காக சாம்பியன் பட்டம் வெல்லும் ஆசை தன்னிடம் இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் கூறியதாவது, சையத் முஷ்டாக் அலி தொடரை வென்ற பிறகு ஒரு அதிசயமான உணர்வு எனக்குள் இருக்கிறது. இந்த வெற்றிக்கு பின்னால் ஒரு அணியாக நாங்கள் மிகப்பெரிய உழைப்பை வெளிப்படுத்தியுள்ளோம். மிக கடினமான இந்த தொடரில் அனைத்து வீரர்களுமே மிகச் சிறப்பாக செயல்பட்டிருந்தார்கள். சையது முஷ்டாக் அலி தொடரை வெற்றிகரமாக முடித்திருக்கிறோம். என்னுடைய அடுத்த இலக்கு பஞ்சாப் அணிக்காக ஐபிஎல் கோப்பையை வெல்வதுதான். பஞ்சாப் அணிக்கு கோப்பையை வென்று கொடுக்க காத்திருக்கிறேன். ரிக்கி பாண்டிங்குடன் இணைந்து வேலை செய்ய மிகவும் ஆர்வமாக இருக்கிறேன். அடுத்த சில ஆண்டுகளுக்கு பஞ்சாப் அணியுடன் இணைந்திருப்பதில் மிகவும் மகிழ்ச்சி சர்வதேச கிரிக்கெட்டில் இருந்து ரவிச்சந்திரன் அஸ்வின் ஓய்வை அறிவிப்பதற்கு 5 நிமிடங்களுக்கு முன்பாக தான் அந்த தகவல் தனக்கு தெரியும் என்று நட்சத்திர ஆல்ரவுண்டரான ரவீந்திர ஜடேஜா தெரிவித்துள்ளார். பார்டர் கவாஸ்கர் டிராபி நடந்து வரும் சூழலில் பாதியுடன் அஸ்வின் ஓய்வை அறிவித்தது ரசிகர்கள் மட்டுமல்லாமல் முன்னாள் வீரர்கள் மத்தியிலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் அஸ்வினின் ஓய்வு குறித்து ரவீந்திர ஜடேஜா பேசுகையில், கடைசி நிமிடத்தில்தான் அஸ்வின் ஓய்வு பெறும் முடிவு தெரிய வந்தது. சரியாக சொல்ல வேண்டுமென்றால் அஸ்வின் செய்தியாளர்களை சந்திப்பதற்கு 5 நிமிடங்களுக்கு முன்பாக தான் எனக்கு தெரியும். அந்த செய்தியே எனக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்தது. ஏனென்றால் அன்றைய நாள் முழுவதும் நானும் அவரும் நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருந்தோம். அப்பொழுது அவர் ஓய்வை அறிவிக்கப் போகிறேன் என்பது குறித்து சின்ன சிக்னல் கூட எனக்கு கொடுக்கவில்லை. ஆனால் அஸ்வினின் சிந்தனை எப்படி இருக்கும் என்பது அனைவருக்கும் தெரியும். கிரிக்கெட் களத்தில் விளையாடும் போது அஸ்வின் தான் என்னுடைய ஆலோசகர் போல் இருப்பார். கடந்த 12 ஆண்டுகளாக நாங்கள் இருவரும் களத்தில் இருவரும் மாற்றி மாற்றி தகவலை பகிர்ந்து கொண்டுள்ளோம். ஆட்டத்தின் சூழல் என்ன, பேட்ஸ்மேன் என்ன செய்ய முயற்சிக்கிறார், அவருக்கு எதிராக என்ன திட்டம் அமைக்கலாம் என்று ஆலோசித்திருக்கிறோம். இவை அனைத்தையும் நிச்சயம் மிஸ் செய்வேன். ஆனால் அஸ்வினின் இடத்தில் மற்றொரு ஆல்ரவுண்டரை களமிறக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது.